ரஷ்யாவிடம் இருந்து இனி இந்தியா கச்சா எண்ணெய் வாங்காது உறுதி கொடுத்த மோடி! ட்ரம்ப் சொன்ன மேட்டர்!! ரஷ்யாவிடமிருந்து இனி கச்சா எண்ணெய் வாங்க மாட்டோம் என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் trump தெரிவித்துள்ளார். மாஸ்கோவை பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்தும் முயற்சிகளில் இது பெரிய அடி என்று கூறிய அவர், இந்தியாவை தொடர்ந்து சீனாவையும் இதையே செய்ய வைக்கப் போகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் தொடங்கியது. இதன் காரணமாக ரஷ்யாவிடமிருந்து ஐரோப்பிய நாடுகள் பலவும் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை நிறுத்தின. இதனால் ரஷ்யா சலுகை விலையில் கச்சா எண்ணெய் விற்பனை செய்ய முன்வந்தது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை அதிகரித்தது. இதனால் இந்தியா ரஷ்யா இடையிலான உறவு வலுப்பெற்றது. ஆனால் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை அமெரிக்கா விரும்பவில்லை. இதனால் டென்ஷனான trump கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியா அளிக்கும் நிதியை உக்ரைன் போரில் ரஷ்யா பயன்படுத்துகிறது என்று கூறி இந்தியா மீது 25% கூடுதலாக வரி விதித்தார் trump. இதனால் இந்திய பொருட்களுக்கான வரியை அமெரிக்கா 50% உயர்த்தியது. இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா படிப்படியாக குறைத்து வருவது தெரியவந்துள்ளது. செப்டம்பர் மாதத்தில் ரூபாய் 25,600 கோடி மதிப்பில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கியிருக்கிறது. ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடும்போது இது சுமார் 14% வரை குறைவாகும். இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க அதிபர் trump பேசுகையில், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா கொள்முதல் செய்வதில் எனக்கு விருப்பமில்லை. இப்படியான சூழலில் ரஷ்யாவிடமிருந்து இனி கச்சா எண்ணெய் வாங்க மாட்டோம் என்று பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்தும் முயற்சிகளில் இது ஒரு பெரிய அடி என்று கூறிய trump, இந்தியாவை தொடர்ந்து சீனாவையும் இதையே செய்ய வைக்கப் போகிறேன். கச்சா எண்ணெய் கொள்முதலை உடனடியாக இந்தியாவால் நிறுத்த முடியாது என்று கூறியதோடு படிப்படியாக விரைவில் நிறுத்திவிடும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.